ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, எப்போ கல்யாணம் எப்போ கல்யாணம். ஸோ அப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது நானே வந்து சொல்கிறேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன். இந்த என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டே, என்னோடய மேரேஜ். நான் எதிர்பார்க்கவே இல்லை, லைக் சென்னையில் வந்து ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் இங்கேயே செட்டில் ஆகும் அப்படின்னு. சீரியலெல்லாம் முடித்து திருப்பி ஊருக்கு போனோம். அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். பட் காட்ஸ் பிளான், சென்னையிலே செட்டில் ஆகிற மாதிரி இருக்குது. இத்தனை நாளாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாருக்குமே இது சொல்லிட்டு தான் நான் இந்த ஒரு கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். இது பார்க்குற எல்லாருமே என்னை ப்ளஸ் பண்ணணும், எனக்கு விஷ் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். Thank you for all the love and support. இது வரைக்குமே நீங்கள் கொடுத்தது எல்லாமே ரொம்ப, அதனால தான் நான் இவ்வளோ நாள் சென்னையில் இருக்க காரணமாக இருந்திருக்கு இந்த லவ் அண்ட் சப்போர்ட். அதனால தான் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, கல்யாணம் வரைக்கும் வந்திருக்கு. Thank you so much. இமோஷ்னலான ஒரு சுச்சுவேஷன் தான் எனக்கு. Thank you everyone from the bottom of my heart. உண்மையிலே உங்கள் சப்போர்ட் எல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லா நடந்திருக்கு என் லைஃப்பில். ஸோ இந்த நடக்க போகிற ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் எல்லோரும் உங்களோட பிளெஸ்ஸிங்ஸோட உங்களோட விஷஸோட என் கூட இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you.